Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஒரு சிறுகதை பார்க்க போகிறோம். கதையோட பேர் வந்து முற்றும் துறந்த மன்னர். இதை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குறும்பலாப்பேரி பாண்டியன் அவர்கள். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். அடர்ந்த காட்டுக்கு நடுவில் குடில் ஒன்று அமைச்சுக்கிட்டு அமைதியாக வாழ்ந்துட்டு வந்தார் ஒரு முனிவர். அவர் வருட கணக்கில் தவம் செஞ்சு பல அரிய ஆற்றல்களை பெற்றிருந்தார். ஒரு நாள் அந்த பகுதிக்கு நாட்டோட மன்னன் வந்து வீரர்கள் புடைசூழ குதிரையில வந்து இறங்குனாரு. விலங்குகளை வேட்டையாடி பொழுதுபோக்குவதற்கு தான் அங்கே வந்திருந்தான் அந்த மன்னன். படை வீரர்கள் மரங்களை வெட்டி தள்ளி ஒரு திறந்த வெளியை ஏற்படுத்தினாங்க. கூடாரங்களை அமைச்சாங்க. மன்னன் தங்குறதுக்கு ஆடம்பரமான கூடாரம் போடப்பட்டுச்சு. பட்டு மெத்தையும் தேக்கு மரக்கட்டிலும் வந்து இறங்குனாங்க. அவன் படுக்கை அறை மனம் வீசும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுச்சு. உட்காரத்துக்கு சிம்மாசனம் ஒன்றும் போடப்பட்டுச்சு. மன்னனுக்கு சாமரம் வீசவும் பணிவிடை செய்யவும் அறுசுவை உணவு சமைக்கவும் பெண்கள் வந்து பலர் வந்து பல்லக்கில் வந்து இறங்குனாங்க. மன்னன் குளிப்பதற்கு ஒரு தனியாக ஒரு கூடாரம், பன்னீர் சந்தன எண்ணெயும் கலந்து வெந்நீர் போடப்பட்டுச்சு. கொடிய விலங்குகள் வாழும் அந்த காட்டுக்கு வேட்டையாட வரும்போது அந்த மன்னனுக்கு இவ்வளவு ஆடம்பரங்கள் தேவைப்படுறத அருகிலிருந்து கவனிச்சாரு முனிவர். அவர் அவரையும் அறியாம அவ மேல பொறாம்பட ஆரம்பிச்சாரு. முற்றும் துறந்து ஆசையை அடக்கி முனிவரான அவருக்குள்ளேயும் இந்த மன்னனை போல நம்ம ஆடம்பரமா வாழ்ந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து வந்துருச்சு. அடுத்த நாளும் மன்னர் வேட்டையாட போனாரு. திரும்பி ஓய்வெடுக்க வரும்போதெல்லாம் அவரை வந்து இந்த முனிவர் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, பொறாமையோடையே பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாள் நள்ளிரவு தன் குடிசையில தூங்கிட்டு இருந்த முனிவர் திடுக்குன்னு எழுந்துட்டாரு. ஏதோ கெட்டது நடந்திருக்க மாதிரி அவர் மனசுக்குள்ள தோணிட்டே இருந்துச்சு. வெளியில வந்த முனிவர் வந்து எதிர்த்தாப்புல இருந்த மன்னரோட கூடாரத்தை பாக்குறாரு. அப்ப வந்து மன்னனோட கூடாரத்துல இருந்து ஆவி வடிவம் மாதிரி ஏதோ மேல போறத அவர் ஞான கண்களை பார்த்தாரு. உடனே அவர் மனசு ஒருநிலைப்படுத்தி என்ன நடந்தது மன்னரோட கூடாரத்துல அப்படிங்கிறத தன்னோட ஞான கண்ணால பார்க்க ஆரம்பிச்சாரு. மன்னனோட படுக்கை அறையை அலங்கரிப்பதுக்காக வச்சிருந்த பூக்குவியல்ல இருந்து வெளிப்பட்ட ஒரு சின்ன பாம்பு மன்னனை தீண்ட நஞ்சு ஏறி மன்னனோட உயிர் அப்படியே பிரிஞ்சிருச்சு. அப்ப அப்படி பிரிஞ்ச ஆவியத்தான் முனிவர் பார்த்திருக்கிறாரு. நடந்தது தெரிஞ்ச முனிவருக்கு திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. உடனே காட்டுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் நடந்து போனாரு. அங்க வந்து ஒரு ரகசிய குகைக்குள்ள தன்னோட உடலை வந்து கெடுத்தினாரு. அதாவது கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி கிடத்திட்டு தன் உடல்ல வந்து அங்க ஒளிச்சு வச்சுட்டு உயிர் பிரிந்த அந்த மன்னரோட உடல்ல வந்து இவர் வந்து போயிட்டாரு. மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு. மன்னனாவே எழுந்தாரு. அந்த பொழுதுல இருந்து மன்னனாவே ஆயிட்டாரு. இறந்து போன மன்னனை போலவே நடந்து கொள்றதுக்கு அவர் கொஞ்சம் கடினமாலாம் இல்லை. மன்னனோட உடலுக்குள்ள இருந்தே அவருக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை ஆடம்பரங்களையும் அவர் அனுபவிச்சுக்கிட்டாரு. வேட்டை முடிஞ்சு திரும்பி அரண்மனை வாழ்வையும் அவர் தொடர்ந்தாரு. தன் மேல எந்த டவுட்டும் யாருக்கும் வரல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மீதி இருக்கனால நம்ம இப்படியே நம்ம கழிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்தாரு. அதனால ஒரு நாள் யாருக்கும் தெரியாம காட்டுக்குள்ள வந்து குகையில ஒளிச்சு வச்சிருந்த தன்னோட உடலை வந்து எரிச்சு அழிச்சிட்டு மகிழ்ச்சியோட அரண்மனைக்கு திரும்பினாரு. அதுக்கப்புறம் தான் பக்கத்து நாட்டு பகையரசன் வந்து பெரும்படை திரட்டிட்டு வந்து போர் தொடுத்தான். மன்னன் வேடன் முனிவரால அந்த போரை தாக்கு பிடிக்க முடியல.
அவரோட படை வந்து தோத்துருச்சு. மன்னன் வேட முனிவரை சிறையில அடைச்ச பகையரசன் நாட்டையும் கைப்பற்றிட்டான். மன்னனா வாழ ஆசைப்பட்ட முனிவர் இப்ப வந்து இருண்ட பாதாள சிறையில ஒண்ணுல கந்தல் உடையோட கைகால் சங்கிலியில கட்டப்பட்டு கால் வைத்து உணவோட காலம் தள்ளிட்டு இருக்கிறாரு. ஐயோ பாவம், ஆசை யாரை விட்டுச்சு அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Like, share and subscribe Mediashines channel. Thank you. Bye bye.